இப்போ நம்ம இந்த பதிவில் மூணாம் பாவத்தில் மாந்தி இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம் மூணாம் பாவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முயற்சி ஸ்தானம் அதாவது தைரியம் வீரியம் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் மூன்றாம் பாவத்தில் மாந்தி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஹெட்வைட்டாக இருப்பாங்க பிடிவாத அதிகமாக இருக்கும் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும் தவறா அந்த ஹானஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது அது இருக்கும் அதுவே தான் இவங்களுக்கு மைனஸ் பிளஸ் எதுவோ அதாவது இவங்களுக்கு மைனஸ் இவங்க அதெல்லாம் பிளஸ்ன்னு நினைச்சுக்குவாங்க ஆனால் அதுதான் அந்த இடத்துல என்ன பண்ணுதுங்க அவங்களுக்கு மைனஸ் பண்ணுது சரிங்களா யாராக இருந்தாலும் வீண் வருது பண்ணுவாங்க பக்கம் ஒரு சொந்தக்காரங்க யார்டுமே என்ன பண்ண மாட்டாங்க கொஞ்சம் அந்த அனுசரிச்சு போகக்கூடிய அந்த தன்மை இருக்காது பிடிவாதனா முரட்டுத்தனமான பிடிவாத மாதிரி எதையுமே சரிப்போ அப்படின்னு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த தைரியம் அதிகமா இருக்கும் அதனால தான் இந்த இடத்துல வந்து அந்த என்ன பண்ணது அந்த தைரியத்தை குறைக்குது அப்ப மூணாம் இடத்துல மாதிரி இருந்தால் முதல்ல தைரியத்தை குறைக்கும் எதுக்கு எடுத்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும் ஆனா நான் தான் சரி அப்படிங்கிற அந்த விதண்டாபாதமும் இருக்கும் உங்ககிட்ட சரிங்களா அடுத்தது இவருடைய திறமை இவருடைய முயற்சி இவருடைய எண்ணம் எல்லாமே மற்றவங்களுக்கு பயிரிடும் இவரோட நினச்சிருப்பார் அதை வந்து ஒரு நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குவார் உடனே அவர் அதை வச்சு என்ன பண்ணிடுவாரு அவர் யூஸ் பண்ணிடுவாரு அப்போ இவங்களோட திறமை என்ன ஆயிடுச்சு அடுத்தவங்களுக்கு பயன்படுது சரிங்களா அதே மாதிரி இந்த மூணில் இருந்தாலும் கற்பனை அதிகமாக இருக்கும் ஆனால் இந்த கற்பனையை வந்து என்ன பண்ண முடியல செயலாக்கம் பண்ண முடியல இவருடைய எண்ணங்கள் எல்லாமே நல்ல பிரமாண்டமாக இருக்கும் ஆனால் அந்த பிரம்மாண்டமான எண்ணங்களை எப்படி வடிவமைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க இவங்களுக்கு அது புலப்படவே புலப்படாது அடுத்தது பார்த்திங்கன்னா மூணாம் மாதம் விளம்பரம் விளம்பரமே ஆக முடியாது அது வந்து நிறைய நம்ம அனுபவங்களை நிறைய பார்த்துருக்கோம் ஒரு பயம் இருக்கும் ஒரு ஒரு வீடியோவை பார்த்தாலும் ஒரு கேமராவை பார்த்தாலும் அந்த ஒரு பயம் அவங்க வந்து வெடிச்சதுக்கு வரதுக்கு அவ்வளோ ஒரு தயக்கம் இருக்கும் அந்த மூணில் மாறி இருந்தால் கட்டாயம் இந்த வேலையை செய்யும் சரிங்களா அடுத்தது பாருங்க அதாவது ஓவரான துணிச்சலில் ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு அதில் வந்து ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் எந்த முயற்சியுமே பலன் கொடுக்காது சொல்லுவாங்க நானும் எவ்வளோ எஃபெக்ட் பண்ணுறேன் என்னோட தொழிலில் இல்லை என்னோட விஷயத்துல ஏதோ ஒன்று நான் எவ்வளோ எஃபர்ட் பண்ணுறேன் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் ஆனால் என்னால் என்ன பண்ண முடியலைங்க ஜெயிக்கவே முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எடுத்து பாருங்க சேனலில் கட்டாயம் முன்னா மாவத்தம் வாங்கிடுவேன் சரிங்களா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏட்டி போட்டு பேசுறது இவங்க தான் நல்லா எனக்கு தெரியும் அப்படின்னாலே இடத்துல பகம் வந்துடும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எல்லா திறமையும் இருக்கும் ஆனால் இவர் அந்த திறமையில என்ன பண்ண முடியாது தனக்கும் பயன்படுத்த முடியாது அதை வச்சு மத்தவங்கள்டே பகையிடும் நான் சொன்னேன் அடுத்து சகோதர உறவுகளுக்கு சொத்துக்காக சண்டை போடுறது சொத்துக்காக ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மூணாம் மாந்தி இருந்தால் கண்டிப்பா நடக்கும் ஏன்னா அந்த பிரிவினை வாத பிரிவினை அது மூணாம் பாவத்தை வந்து நம்ம பிரிக்கும் போது என்ன பண்ணணும்னா சொத்துக்காக பிரச்சனை வந்துடும் என்னதான் இளைய சகோதர உறவு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலுமே அவங்களால பயன் அதாவது அவங்களுக்கு உங்களால எந்த விதத்துலையுமே பயன்படுக்காது மூணுல மாதிரி இருந்தால் முதல்ல இளைய சகோதரமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம் அப்படி மீறி ஏதாவது இந்த கிரக வலிமையில் ஏதாவது இளைய சகோதரம் இருந்தால் கண்டிப்பாக என்னவா இருக்குங்க அது ஏதோ ஒரு பிரச்சனையில் கொடுக்கும் சரிங்களா தந்தைக்கு அவமானத்தை கொடுக்கும் தந்தைக்கு அவமானத்தை கட்டாயம் கொடுக்கும் சரிங்களா தெய்வத்தினுடைய அந்த அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்காது என்னதான் இவங்க போய் சாமி கும்பிட்டாலும் அந்த தெய்வத்தோட ஆசீர்வாதம் அப்படிங்கிறது இருக்காது சரிங்களா ஆனாலும் ஒரு சில இடங்கள்ல இந்த மூணாவடத்துல மாந்தி இருந்தா நல்ல பலனை கொடுக்கும் எப்படி அப்படின்னா எதிர்பாராத விதமா ஒரு மாற்றத்தை உருவோம் அதே மாதிரி மனைவி குழந்தைங்க கணவன் என்னதான் நல்லா இருந்தாலும் கூட இவங்களை அந்த குடும்பத்திற்கு பேச்சு வச்சு இவங்க போய் தனியார் தர்ற மாதிரியான சூழ்நிலையை கொடுத்துருவோம் அது தொழிலுக்காக இருக்கலாம் வேலைக்காக இருக்கலாம் அல்லது ரெண்டு சண்டை போட்டுட்டு போயிருக்கலாம் ஏதோ ஒண்ணுக்காக கண்டிப்பா என்ன பண்ணுங்க அந்த பிரிவிடைய கண்டிப்பா பொறுத்தே புரியும் சரிங்களா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலன் அப்படின்னா இந்த அந்த மூணாம் அதிபதி நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் சரிங்களா இந்த மூணுல மாந்திய இருந்தா எதிரிகிட்ட பாட்டிக்கிட்டு ஆனா போராடினாலும் ஜெயிச்சுடுவோம் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கணும் சரிங்களா சரி இந்த மூணாம் இடத்துல இருந்தால் நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சகோதர உறவு அப்போ நமக்கு என்ன பிரச்சனை கொடுக்கும் அங்கே சகோதர உறவு பிரச்சனை கொடுக்கும் பத்திரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும் அடுத்தது பத்திரத்தை நம்ம நமக்குள்ளே அடமானம் வச்சா திருப்ப முடியாத பிரச்சனையை கொடுக்கும் அல்லது பங்காளிகளே சொத்துக்காக அந்த பத்திரத்தை மாத்தி எடுக்கிற மாதிரி ஆயிரும் அது அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி பங்காளியா இருந்தாலும் சரி இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள்லாம் கண்டிப்பா கொடுக்கணும் சரிங்களா அடுத்தது என்ன அப்படின்னா இந்த மூணுல இருந்தால் அதாவது மிருகங்கள் வதை செய்த சாபம்னு சொல்லுவோம் சரிங்களா அதாவது அந்த ஒரு காலகட்டங்கள்ல ஏதாவது ஒரு மிருகத்தை வதை பண்ணது அது கரெக்டாக என்ன நட்சத்திரம் கிடைக்குதோ அது சார்ந்த அந்த மிருகங்களாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியும் சரிங்களா இது என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா மூணாம் இடத்துல மாதிரி முதல் இளைய சகோதரருக்கு சேர வேண்டிய சொத்தை கரெக்டாக பிரிச்சு கொடுத்தோம் அடுத்தது அவங்ககிட்ட சொத்துக்காக பிரச்சனையே கூடாது சேர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யும் என்ன பரிகாரம் கல்யாணத்துக்கு போய் ஒரு மாலை ஒரு துணி அதே மாதிரி தேங்காய் வளம் வெத்திரப்பாக்கு வச்சு சாமி கும்பிட்டு கற்பூரத்தை வச்சு சாமி கும்பிட்டு வரணும் அது தம்பி கூட கும்பிடும் ஏன்னா யார் எந்த பாவம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பாவம் உறவோடு போய் சேர்ந்து செஞ்சுட்டு வரணும் இதுதான் அதுக்கு உண்டான பரிகாரம் சரிங்களா இது உங்களுக்கு நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தது இந்த வீடியோன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேர்த்துக்கு இது பலன் கொடுக்கட்டும் அதே மாதிரி எந்த பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யணும் அப்போ தான் உங்களுக்கு அந்த பரிகாரங்கள் பலன் கொடுக்கும் சரிங்களா அடுத்தது என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நம்ம ஆன்லைன்லேயே வகுப்புகள் எடுக்கிறோம் ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறோம் நம்மளுடைய அலுவலகம் பார்த்திங்கன்னா ஈரோடு திருச்செங்கூடு சென்னை மூணு இடங்கள்ல இருக்குது உங்களுக்கு ஏதாவது இந்த மாந்தி சம்மந்தப்பட்ட அல்லது ஏதாவது சேஞ்ச் ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் கால் பண்ணுங்கள் நான் உங்களுக்குள்ள கரெக்டான பதிலை நான் கொடுக்குறேன் நான் வீட்டோடு செய்யுங்க நல்லதே நடக்கும் நன்றி மகாபணம்